காது ஆரோக்கியத்திற்கு சில பழங்கள் மிகவும் உதவக்கூடியது. இவை உடலுக்கு தேவையான விட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் இருப்பதால் காது பிரச்சனைகளை குறைத்து கேட்கும் திறனை பாதுகாக்க உதவுகிறது. காது பிரச்சனையை பாதுகாக்க உதவும் பழங்கள்: ஆரஞ்சு, எலுமிச்சை, மாதுளை, வாழைப்பழம், திராட்சை, பேரிக்காய், ஆப்பிள், பப்பாளி, கிவி பழங்கள். ஆரஞ்சு, எலுமிச்சை, மாதுளை. ஆரஞ்சு, எலுமிச்சை, மாதுளையில் வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கிறது. இந்த பழங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து காது தொற்றுக்களை தடுக்கும். வாழைப்பழம். வாழைப்பழத்தில் இருக்கும் மக்னீசியம் என்ற சத்து காது நரம்புகளை பாதுகாத்து அதிகம் சத்தம் வருவதை குறைக்க உதவுகிறது. திராட்சை. திராட்சையில் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் அதிகமாக இருக்கிறது. இது காது செவிமடல் செல்களை பாதுகாக்கும். பேரிக்காய் மற்றும் ஆப்பிள். பேரிக்காய் மற்றும் ஆப்பிள் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி காதுக்கு செல்லும் ஊட்டச்சத்தை அதிகரிக்கிறது. பப்பாளி மற்றும் கிவி பழங்கள். பப்பாளி மற்றும் கிவி பழத்தில் வைட்டமின் ஏ, வைட்டமின் இ சத்து அதிகமாக உள்ளது. இந்த பப்பாளி மற்றும் கிவி பழங்கள் செவி மடல் சுவற்றை பாதுகாக்க உதவுகிறது. மாதுளை. மாதுளை இரத்த சுத்திகரிப்பு தன்மை கொண்டது. அதோடு மட்டுமல்லாமல் அனைத்து வித பிரச்சனைக்கும் மாதுளை ஒரு நல்ல ஒரு பழம். அனைத்து சத்துக்களும் மாதுளையில் அதிகமாக உள்ளது. இந்த மாதுளை காது தொற்று மற்றும் காது அழற்சி குறைக்க உதவுகிறது. ஆரஞ்சு, எலுமிச்சை, மாதுளை, வாழைப்பழம், திராட்சை, பேரிக்காய், ஆப்பிள், பப்பாளி, கிவி போன்ற பழங்கள் காது பிரச்சனையை நேரடியாக குறைப்பதற்கு மருந்து அல்ல. காதின் ஆரோக்கியம் நீண்ட காலம் நன்றாக இருக்க உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை தருகிறது. அதனால் மேற்கண்ட பழங்களை சாப்பிட்டு காதுகளை பாதுகாப்போம்.